Hello friends, welcome to Yuvas Kitchen. நம்ம வந்து இன்றைக்கி பச்சை பயிறு குழம்பு தாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்க போகிறோம். Coimbatore special பச்சை பயிறு குழம்பு. எப்போவுமே சாம்பார் காரக்குழம்புலாம் செஞ்சு போர் அடிச்சிச்சா அப்போ இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்டியாகவும் இருக்கும், உடம்புக்கும் அவ்வளோ நல்லதுங்க. அதுக்கு ஒரு கப் பச்சை பயிறு எடுத்துருக்கேங்க. அதை பேனில் சேர்த்துட்டு சிம்மிலே வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வறுத்து எடுத்துக்கலாங்க. கலர் மாறுற வரைக்கும் வறுத்து எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி கலர் மாறணும். ரொம்ப தீஞ்சிடாமல் சிம்மிலே வச்சு வறுத்து எடுத்துக்கிட்டோம். இப்போ இதை குக்கரில் மாற்றிக்கலாம். இது கூட ஒரு கைப்பிடி அளவுக்கு பூண்டு, ஒரே ஒரு தக்காளி நாலாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். அது கூட மூணு பச்சை மிளகா உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக பெருங்காயத்தூள், கால் ஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு கப் பச்சை பயிருக்கு ரெண்டு கப் தண்ணிங்க சேர்த்துட்டு கொஞ்சமாக விளக்கு எண்ணெய் சொல்லுவோம்ல, அதை சேர்த்தோன்னா நல்லா வெந்துடும். சேர்த்துட்டு மூடி போட்டு நாலு விசில் வரட்டுங்க. இப்போ நாலு விசில் வந்திருக்கு பாருங்கள். பச்சை பயிர் நல்லா வெந்திருக்கு. இந்த மாதிரி மெத்துன்னு வந்திருக்கு. இப்போ இதை வந்து மத்து வச்சு கடைஞ்சி எடுத்துக்கலாம். ஓரளவுக்கு கடைஞ்சதும் இதில் இப்போ தேவையான அளவு உப்பும் சேர்த்துட்டு நல்லா கடைஞ்சி எடுத்துக்கலாம். இப்போ இப்போ இதை தாளிச்சிக்கலாமா? ஒரு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் காஞ்சதும் ஒரு ஸ்பூன் கடுகு, அரை ஸ்பூன் சீரகங்க. ரெண்டும் நல்லா பொரிஞ்சதும் இதில் ஒரு வெங்காயத்தை சின்னதாக நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துட்டு இது கூட மூணு காஞ்ச மிளகாவை ரெண்டு ரெண்டாக கிள்ளி சேர்த்துருக்கேன். அப்புறம் கொஞ்சமாக தனியாத்தூள் சேர்த்துருக்கேன். நீங்கள் வந்து தனியாத்தூளுக்கு பதிலாக லைட்டாக தனியாவை இடித்து கூட சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கொ ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துட்டு வதக்கிடலாம். இப்போ நம்ம கடைஞ்சி வச்ச அந்த பச்சை பயிரில் தேவையான அளவு தண்ணி சேர்த்துட்டு நம்ம வதக்கி வச்ச வெங்காயத்தையும் இதில் சேர்த்துட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்க விடலாங்க. அவ்வளோதான், சூப்பரான பச்சை பயிர் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. டேஸ்ட்டாகவும் இருக்கும், ஈஸியான ரெசிபியும் கூட, நம்ம உடம்புக்கும் அவ்வளோ நல்லதுங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.